ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to another episode of எப்போ பாரும் பாத்ரூம்ல இருக்கிறதுக்கு நான் கவினா.
ஓ என்னது?
இல்ல இல்ல நமக்காக அப்படி அப்படி சொல்ல வரல.
புரியலையே. உள்ள போனோம்னா எப்படி இருக்கும்?
இந்த லாரிக்குள்ளியா? உனக்கு ஒரு ஆசைலாம் சொல்ல, நான் வேணா கூட்டு போயிட்டு வரேன். எல்லாரும் மேல சொர்க்கத்துல சந்திப்போம்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
சொர்க்கத்துல சந்திப்போமா? நீ இருப்ப சொர்க்கத்துல, நாங்க நாலு பேரும் நரகத்துல இருப்போம்.
வாயமுறா குரங்கு.
கொஞ்ச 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 நஞ்ச பாவமா பண்ணிருக்கோம்.
இல்ல இல்ல, நான் சொர்க்கத்துல தான் இருப்பேன். ஏன்னா உன் தங்கச்சி கல்யாணம் முடிச்சிருக்கல,
நிறைய போறான்டா.
அவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கீங்க.
போட்டாரா போட்டாரா
கிடைக்காதான்ட்டு வெயிட் பண்றது, சான்ஸ் கிடைச்ச உடனே டபார்னு போட்டுறது.
அப்போ நானும் சொர்க்கத்துல தான் இருப்பேன்.
நீங்க வந்து பாதி சொர்க்கம் பாதி நரகத்துல இருப்பீங்க. ஏன்னா அப்படிலாம் இல்லைங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்காங்களோ எனக்கு அதுவே போதுங்க.
என்கேஜ்மெண்ட். ஆஹா,
அப்ப நம்ம எல்லாரும் நரகத்திலே இருப்போம். மோதி மோதி, நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் கண்டிப்பா நரகம் தான் உனக்கு.
இல்ல, இல்ல. இல்லைங்க, நீங்க பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் நரகத்துல இருப்பீங்க. ஆனா என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, அதனால பாதி சொர்க்கத்துல இருப்பீங்க.
எப்படி ரெண்டு பேரும் சே- ரெண்டு பேரும் இறங்குங்க, ஓரமா நிறுத்துறேன்.
அதாங்க உண்மை.
எனக்கு சொர்க்கம் வேணாங்க. நீ சொர்க்கத்துல ப- த- பத்திரமா இருக்கணும். ஐயோ
ஒரு ஷாக்கிங் ஷாக்கிங் நியூஸ் சொன்னா எப்படி இருக்கும்?
என்னது?
மோதிர ரெக்கார்டே போட்டு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
அப்படியா? சரி.
பண்ணலையாடா?
ஏய் பண்ணிருக்காரு பண்ணிருக்காரு.
போயிட்டு தாங்க இருக்கு.
ஏன் ஏன் ஏன்டா?
ஆன் ரோல் தான்.
டேய் கவினா, கட்டலாம் பண்ண முடியாதுடா. நீ சொர்க்கத்துல சந்தோஷமா வாழு. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நரகத்துல இருக்கேன். நீ கஷ்டப்படாத, என் கூட வந்து. ஆல்ரெடி அந்த வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துட்ட. இனி வாழ்ற நாளே உனக்கு சொர்க்கம் தாண்டி. ஐயோ.
ஆமா, இவர் விட்டுட்டு போனீங்கன்னா சொர்க்கமா தான் இருக்கும் வாழ்க்கை.
டேய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இனி நீ வாழ போற நாள் எல்லாமே நரகம் தான். சி சொர்க்கம் தான்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஏய், I mean,
பாத்தீங்களா, இதெல்லாம் ஹிண்ட்ல வருதுக்கா, மனசுல இருக்கதான் வாயில இருந்து வரும்.
ஒரு டைலாக் ஃப்ளோவா பேசுறீங்களா?
சாரிடா, எனக்கு
ரோலிங்.
ஆக்ஷன்லாம் இல்ல, ஒரிஜினல் தான். இனிமேல் நீ வாழ நீ வாழ போறது வாழ் இரு இரு இரு, இரு.
வாழ போறது வாழ்க்கையே இல்ல.
இனிமேல் நீ வாழ போற வாழ்க்கையே பூமியிலே சொர்க்கமா இருக்கு.
விபரீதம்.
அங்க போய் மட்டும் எதுக்கு இருக்கணும்?
திரும்பி அந்த சூர்யா சிரிப்பு போடுங்க, முடிஞ்சு.
ஏ, ஏய் என்ன நீ நீ அப்படி பண்ணா அப்புறம் அவங்களாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? என் சூர்யா சிரிப்பு நீ அடிமையா இல்லையா? அடிமை தானே?
கவின் என்னை தள்ளி விட்டுரு, காரை தர தள்ளி விட்டுரு, தயவு செஞ்சு தள்ளி விட்டுரு.
ஸோ மோனிமா, we miss you. இந்த ட்ரிப்பில் வந்து நல்லா மூஞ்சாட்டு இந்துவும் மிஸ் பண்ணுறா.
நடிக்காத.
எப்படி சிரிச்சுக்கிட்டே வா.
இது வந்து காதல், இது வேற டிபார்ட்மெண்ட். நான் வந்து தங்கச்சி, நம்ம ரெண்டு பேர் இது சொன்னேன், அது சொல்றேன்.
மோனி சார்பா நான் பேசுறேங்க.
மோனி சார்பா நாங்க பேச
நான் பேசுறேன், நீங்க பேசல, நான் பேசுறேன்.
ஆமா, பின்ன எவ்வளவு
நீங்க காதல் பண்ணிக்கிட்டு அவ வயித்தத்தை வாங்கி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க, தெரியுமா இல்லையா? வார வாரம் அபுதாபி நூத்தி இருபது கிலோமீட்டர் போய் ஜாலி பண்ணிட்டு வர்றீங்க.
ஸோ போன எபிசோட வந்து ஆக்சுவலாக எங்கள் முக்காவாசி துபாயில் இருந்த எல்லாரும் இருந்தாங்க. பட் மோனி அம்மா மிஸ் பண்ணோம் பயங்கரமாக. ஸோ இல்லை
இந்த பதிவை வந்து எடிட்டர் தூக்கிடாதீங்க. இது சும்மா இந்த கண்டென்ட் வீடியோ வீட்டில் பார்க்குறாங்களே சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மோனி, உனக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
சரிங்களா?
அப்படி
மோனி, உனக்கு எல்லா உண்மையும் நான் அதான் நானும் சொல்றேன், உனக்கு எல்லா உண்மையும் தெரியும். தயவு செஞ்சு ஆன்ட்டிக்கு இதை சொல்லி புரிய வச்சு அவங்கள தெளிவுபடுத்து. அவங்க நிறைய நம்பிக்கிட்டு இருக்காங்க.
மம்மி, நீ பாக்குறது வந்து சித்தரிக்கப்பட்டவை கிடையாது. இன்னும் இங்கே தான் இருக்கா. எங்க மூத்த காமிமா, அப்புறம் எங்க அம்மா திட்டம். ஹாய் சொல்லிடு.
ஹலோ துபாயா?
Hi aunty. அதானே
ஏங்க அவங்க இங்கதான் இருக்காங்க, ஆனா அவங்கள மிஸ் பண்ணல, மிஸ் பண்றேன் மிஸ் பண்றேன்னு பொடி போட்டுக்கிட்டு இருக்காரு.
இல்ல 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 கண்டிப்பா கண்டிப்பா மிஸ் பண்றேன்.
பொடி போடுறதுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா சும்மா அப்படியே பாசமா பேசுற மாதிரி நடிக்கிறது, அதான் பொடி போடுறது. சரிங்களா?
எனக்கு நடி நடிப்பு எனக்கு தெரியாதுங்க.
பொய் பொய் பொய்.
ஆஹ் அப்படி போடு, இதுவே ஒரு பெரிய நடிப்பு,
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
சரியான நடிப்பு.
இந்து நீ இப்படி சிரிச்சா மக்கள் மா மாட்டிக்கோ. நானு இல்ல, நான் பொடி நான் பொடி உனக்கு போடுவேன், அது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
உண்மை தெரிஞ்சவங்க அவங்களே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா மோனிக்கும் அம்மாவுக்கும் வந்து பொடி
எல்லாருக்கும் பொடி தான் போட்டுக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா கிடையாது. நான் உண்மையாவே பொடினா இந்துக்கு மட்டும்தான் போடுவேன்.
சரி இருங்க, இது உண்மையா இல்லையான்னு
எது?
அது தங்கம் அப்படி பார்க்க இல்ல தங்கம், அப்படி சொல்ல வரல நான். சும்மா இப்போ நீ இப்ப எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு அழகா இருக்கியான்னு கேட்ப, அப்புறம் வந்து கண்டிப்பா அதுல வந்து உன் உண்மையா சொன்னா நீ மனசு சங்கடப்படுவ.
சொல்லி போட்டு
அதனால எல்லா ட்ரெஸ்லயும் அழகா இருக்கான்னு சொல்றது பொடி. ஏதாவது ஒரு ட்ரெஸ் போட்டு நிஜமாவே நல்லா,
சரி சரி, நம்ம மோனி மோனி பத்தி பேசலாம், மோனி பத்தி பேசலாம்.
அதனால அந்த பொடி போடுவேன்.
நீங்க போடுற பொடி தானே போடுங்க.
ஸோ இப்போ வந்து
கவின் எதுக்கு மூக்க மூடுற?
இவங்க ஆண்களே.
அவர் போடுற பொடி இவனுக்கு மூக்கு மூக்குல ஏறிடக்கூடாது.
அதுக்கு எதுக்கு மூக்கு? சரி போடுங்க, மூக்க முடிப்பு.
ஸோ அதனால நான் வந்து உங்ககிட்ட பொடி போடுவேனே தவிர அம்மாட்டையும் மோனிக்கிட்டையும் இது வரையும் அப்படி போட்டதில்ல.
ஒரே பொடியா இருக்கு.
அவர் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணி
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க இப்ப நீங்க போடுற பொடியில பின்னாடி கவின் மூக்குல ஏறிக்கின்னு இருக்கு.
கவின்மா
அவரே மூஞ்சில மூடுற அளவுக்கு ஆகி போச்சு பொடி.
மாமா பொடி அவ்வளோவா இருக்கு,
ஆமா
கொஞ்சம் ஹெவியா வருதுங்க.
பாத்தீங்களா?
சரி விடு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அதனால மோனி அவர் பேசுற எல்லாத்தையும் பெருசா எடுத்துக்காத.
உண்மை என்று நம்ப வேண்டும்.
ஆமா, உண்மை என்று நம்ப வேண்டுமா?
ஆமா,
ஆமான்னு சொல்லிட்டீங்க.
இவ்வளவு நாளா என் கூட சுத்தினே சவால.
அவருக்கு உண்மை தெரியும்ல.
நீங்க அதெல்லாம் சொல்ல வரீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
சரி இருங்க, தோற்றத்தில் ஏங்க தோற்றத்துல உங்களை மாதிரியே இருக்க இவர் உங்களை பத்தி தெரிஞ்சவர் சொல்லுவாரு.
உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த யாரு?
இவர் பொடி போடுறாரா இல்ல உண்மையிலே பேசுவாரா சொல்லுங்க.
மோத்தி,
ஆமா ஆமா.
பொடி தானே போடுறாரு.
துரோகம் நம்ம இனத்தோட சாபம்.
பாத்தீங்களா?
ஆமாவ எதுக்கு வேணா வச்சுக்கலாம். அந்த ஆமாவை
யா எல்லாருக்குமே தெரியுங்க நீங்க பொடி தான் போடுறீங்கன்ட்டு.
இல்ல இல்ல இல்ல
நீ நீ சொல்லு தங்கம்.
இல்ல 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 இல்ல
உண்மையிலேயே பொடி போறேன்னு சொல்லிட்டாங்க.
இந்த அக்கா சும்
நீங்க சப்போர்ட்
எல்லாமே பொடியெல்லாம் கிடையாது. எனக்கு மட்டும்தான் பொடி.
இல்ல இல்ல இந்த அக்கா
ஏய், உனக்குமே வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உண்மை, மீதி டுவெண்ட்டி
சரி, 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 சரி.
ஏக்கா மத்தவங்களுக்காச்சும் தோசை பொடி, உங்களுக்குலாம் மூக்கு பொடி போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஃபைவ் பர்சன்ட் பொடி.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கக்கா பிளீஸ், கை ஏமாளியா இருக்காதீங்கக்கா.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
தங்கம், அவங்க சொல்றதெல்லாம் நீ ஃபுல்லா நம்பாத, சரியா? கொஞ்சமா மட்டும் நம்பு.
இப்ப நம்புறேன்.
எல்லாரும்
இல்ல இல்ல பொடி இல்ல பொடி இல்ல நம்பு, உண்மையாதான் இருக்க. ஸோ இவர் வந்து
மோனிக்கு ஆன்டிக்காச்சும் தோசை பொடி கார பொடின்னு போட்டுக்கிட்டு இருக்காரு.
மூக்கு பொடி.
மூக்கு பொடியை போட்டு உங்களை முடிச்சு விட்டுருவாரு, பாத்துக்கோங்க.
என்னடா அம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
இந்த வா- இந்த ட்ரிப்பு முடியறதுக்குள்ள அந்த
ஒண்ணும் இல்ல, இப்ப எல்லாரும் சொர்க்கம் நரகம்னு பேசினால இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வண்டி அப்படியே
ம்
டக்குன்னு வார்த்தை விட்டுருப்போம் கார்த்திக் இந்த மாதிரி போய்.
அண்ணன் நீ ஆல்ரெடி அண்ணன் அந்த செக்மெண்ட் எப்ப நீ இறக்கி வச்சியோ அப்பவே நீ
ஆமா, எடிட்டர் இதை அப்படியே பாஸ் பண்ணி இவருக்கு இந்த இடத்துல ஒரு வாய் வச்சு நீங்களே கட்டணத்துல போற மாதிரி திட்டுங்க.
ஏ, அம்மா, ஆ, ஆ, அந்த
அந்த சின்ன பையன் திட்டுவான்.
அந்த மாதிரிதான்.
ஸோ போன வாட்டி வந்து அம்மா மோனி வந்து இருந்தப்போ வந்து கேம்பிங் போக முடியல. Because அம்மாவுக்கு குளிர், நைட் ஸ்டேலாம் கஷ்டன்றனால லாஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போகல. மோனி நீங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போகிறோம்.
அப்பயே ஆன்ட்டி வருவாங்களே, ஆன்ட்டி இருப்பாங்களே, அப்ப என்ன பண்ணுவீங்க? அவங்க மட்டும் தனியா வீட்டுல விட்டு வருவீங்களா?
அதாவது நான் ஏதாவது எப்படா ஏதாவது பேசுவேன், வெயிட் பண்ணி என் குடும்பத்துல
எப்படான்னு தெரியுற நீ.
இல்லைங்க, அப்படி இல்ல, நியாயம் ஒண்ணு இருக்குல்ல. போன வருஷம் நீங்க அவங்க கூட்டு போறேன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு இது ரீசன் கிடையாது. இந்த வருஷம் நீங்க பொடி போடணுமே எங்க இதை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
அம்மா நம்ம நெக்ஸ்ட் இயர் நீ வந்த உடனே மறுபடியும் நம்ம போறோம்.
போலாம், தப்பு கிடையாது. அப்பயே ஆன்ட்டி இருப்பாங்களே, குளிரும் கூட்டு போக முடியாது, அப்ப என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல, நம்ம அதெல்லாம்
குளிராதா?
ஸ்வெட்டர்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி ஆள் பார்த்துப்பா.
அப்ப போன வாரம், அப்ப போன டைம் கூட்டு போயிருக்க வேண்டியதானே?
இந்த சைடு மட்டும் தான் பொடி.
போன டைமே அந்த சொ- ஏங்க இல்ல, போன டைம் அந்த சொட்டு தார்ப்பா எதுவுமே கிடைக்கல உங்களுக்கு, பொத்தி கூட்டு போக வேண்டியதானே? பேசுங்க.
என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
பாத்தீங்களா, வாயடைச்சு போய் நிக்கிறாங்க.
மூணு ஃபோர் is to ஒன்னுனா கஷ்டம், த்ரீ is to ஒன்னுனா கஷ்டம் இல்லை தங்கம்.
அவங்க யாருமே பேசல.
Three is two.
Two.
ஒரு ஸ்டோன்னா வந்துருங்க, பிரச்சனை இல்ல.
ஸோ எனக்காக எனக்காக ஒரே ஒருத்தி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிருக்கேன் என் வாழ்க்கையிலையும்.
ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு உண்மை புரியும், அப்ப தெரியும் நம்ம இவ்வளவு லூசு லூசு மாதிரி சுத்திட்டு இருந்த மேடம் இப்படி அப்படி.
நீ அவங்க கூட ஜாயின் அடிக்கிற மறுபடியும்.
மறந்துட்டீங்க நீங்க அவங்க கட்சின்னு.
A few moments later.
This is design for சீக்கு, நம்மளதெல்லாம் பேக்கு.
இது வந்து சீக்குவான் பேக்குவான். சீக்குனா என்ன பேக்குனா என்ன நீ ஏன் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ.
ப்ரோ, சின்ன கூ பெரிய கூ.
என்னடா புசுக்கு மலையாளம் பேசிவிட்ட?
கூனா ஓ ஒரு ஃபேமிலி மேனா.
நீங்க அது போட்டுருங்க, பீப்.
பீப் பண்ணுமா? ஸோ தினேஷோட கூ வந்து இதுல செட் ஆகும்.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
உட்காந்து பாப்போமா?
நீயே பாரு, அது எவ்வளவு சிறுசு, எவ்வளவு பெருசு.
உட்காரு. உட்காரு.
உடைச்சிட்டு இது என் தலையில கட்டுறதுக்கு இருக்கும்.
அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். கரெக்டா இருக்குமா? ஏய், இப்ப சேர் எல்லாம் போனா கஷ்டம்.
ஒரு சேர் வச்சிருக்கேங்க நானு, டிஃபனா கட்ட வந்தது.
அதுவும் நீ வாங்கிட்டு வரலையாடா?
வெக்கமா இல்ல?
சேர்லாம் எதுக்குடா? இந்த மூணு மாசம் வின்டருக்கு எதுக்குடா சேர் எழுபது ரூபா? யாராவது வாங்குவாங்க, நம்ம போய் படக்ஸ் வச்சு போண்டா.
அதானே உலக வழக்கம்.
ஏங்க எதையாவது ஒரு கட்டையை எடுங்க, கிளம்புவோம் வாங்க. அவ்வளவுதான்.
ஏய் காடுங்க,
காடி வண்டா தான் இருக்கு, கூட்டு போங்க.
அவன் என்ன கோழியாடா?
பழைய துணி யார பழைய துணி இருக்கா?
இவன் டீஷர்ட்டே போட்டு கொளுத்துவோம்.
யார் டீஷர்ட்டோ?
ஏங்க இல்லைங்க, பெட்ரோல் டேங்கர் தழும்பு தழும்பு உள்ள முக்கி எடுத்துட்டு வெளியே போட்டுருவாங்க.
வெடிகுண்டு எப்படி தயாரிப்பது அதான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஸோ கேம்ப் ஃபயர் பண்றதுக்காக வந்து வுட்டு பெட்ரோல் பங்க்ல வாங்கிட்டு இருக்கோம்.
A few minutes later.
ஏய் யார் இந்த பையன்? ஏய் திரும்ப
யார்ப்பா உள்ள?
ஏய் யாரா அவன்? பொம்பளை இந்த வடிவேல் போல.
Hi Divya, welcome. நான் பாட்டுக்கு சிவனேன்னு எங்க ஊர்ல இருந்தேன். கேம்பிங்கு கீம்பிங்குன்னு நடு ரோட்ல கொண்டு வந்து காலையில பாரு இந்த லொகேஷன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்ட்டு. போலாம் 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 போலாம்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
கேமரா கோர்ஸ் ஏதாச்சும் இருக்குதா?
எனக்கு சொல்லி தர போறீங்களா?
கேமரா கோர்ஸ் இருந்தா சர்டிஃபிகேட் கோர்ஸ் போயிட்டு வந்தாலும் கொஞ்சம்.
இதுல எவ்வளவு அழகா ஒன்னு எடுக்கிறேன்னு மட்டும் பாரு. நெருப்பு குமார் மாதிரி இருக்க ஒன்னே எவ்வளவு அழகா காட்டியிருக்கேன் பாக்குறியா?
என்ன தெரிகிறது?
ஏய் அது வேற ஒண்ணும் இல்ல திவ்யா, பாம்பு தான் ஓடுது. தைரியமா போ.
அட சும்மா இருமா, கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்ல.
எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கோம் பாத்தியா அவங்கள? என்ன கவின் பேசிட்டு இருக்க? வரலாறு
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
நம்ம பனி உலகத்துல இப்படி இப்படி போவோம்ல, அந்த மாதிரி மண் உலகத்துல இருக்கும்.
ஸோ இங்க ஒரு டென்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது யார் யார் பண்ணிட்டு இருக்காங்க? ஏ Kiruba, hi. And one more hi மச்சான். எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனோட இருக்கீங்க போலயே.
அப்புறம்
எங்க அதை காமிங்க. நமக்காக போட்டுட்டு இருக்கீங்களா? யாரோ ஒரு படம் என்ன விட்டுருங்கடா. So first tent is ready.
நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோம் ஞாபகம் இருக்கா? பக்கத்து பக்கத்துல வீடு இந்த மாதிரி. இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு பக்கத்து பக்கத்துல டென்ட், அடுத்து வந்துட்டு எப்படி பக்கத்து பக்கத்துல வீடு.
சூப்பர்ரா, வெரி குட். ஸோ இப்போ வந்து எங்க எங்க கையில இருக்க காசுக்கு பக்கத்து பக்கத்துல ஒரு மண்ணில் வந்து டென்ட் தான் போட்டுப்பா.
கூடிய சீக்கிரம் வீடு வாங்குறோம். இல்ல
டிடி அட்ராசிட்டிஸ் அண்ட் டீமிங் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க கூட கவின் இருக்கா.
என்னம்மா வாய் என்னாச்சு? உனக்கு தான் குளிர் போக்கு ஒரு மருந்து தெரியுமே.
தெரியாதா?
எனக்கு மருந்து இருக்கு, ஆனா மருந்து
கொடுத்தா மாட்டிக்குவியா?
தெரிஞ்ச மாதிரியே பண்றாரு. நீங்க அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, கடைசி வரைக்கும் போட மாட்டாரு.
டேய்
ஏய் அவனுக்கு போட தெரியும்டா.
எனக்கு தெரியுங்க, போட்டுருவாரு.
நீ போட்டுருவ தானடா.
இந்த மோரக்கட்டையிலுக்கு டபுள் மீனிங் வசனம் வேற.
ஏய் சொல்றா. ஏய் இல்லடா, இந்த இது என்ன பார்த்து சொல்லு அப்போ.
போடுவேன், நான் போடுவேன். போடுவேன்.
நல்லா போடுவியா?
நல்லா போடுவேன், நறுக்கும் போடுவேன்.
பொறுக்கி பொறுக்கிடா நீ கவின்.
அவரு தாங்க பொறுக்கி சொன்னது.
இங்க வா.
ஏங்க சிரிக்க கூடாதுங்க இதுக்கு.
சிரிச்சா மாட்டி.
நான் சிரிக்கல.
சொல்றது
இங்க பாருங்க, நான் சிரிக்கல சிரிக்கல.
உனக்கு தெரியாதுல்ல? அப்படி எதுவும் தெரியாதுல்ல?
தெரியாதுன்னு சொல்றதுக்கே ஃபர்ஸ்ட் தெரியணும்.
மோதி உனக்கு போட தெரியுமாடா?
முடிச்சு போடணுமா? So everyone is in action. நான் மட்டும் தான் சும்மா நின்று இருக்க மாதிரி என் உள்மன சொல்லுது. இது யாருக்கு இந்த டென்ட்ல? யார் யாரும் என்னது?
பாப்பா.
அவ மூஞ்சில ஒரு ஒளி வட்டம் பாரு, ராசாத்திங்க அந்த மாதிரி இருக்கு. தெரிவது தேவதையா.
அவேல்.
இந்த திருடன் வருவான்ல வீட்டுக்கு, இங்க பாரு, அப்படிதான் இருக்கு.
இருக்கு இதெல்லாம்.
ஸோ இங்க ஒரு டீம் வந்து ரொம்ப சீரியஸா வந்து எப்படி இந்த உட்டை வந்து பத்த வைக்கிறதுன்னு இருக்காங்க. எங்கடா உட்டு? சாரி
ப்ரோ, உட்டு இங்க இருக்கு.
இந்த உட்டை எப்படியா பத்த வைக்கணும் பத்த வைக்கணும்ன்ற குறிக்கோள்ல இருக்காங்க.
உடைச்சாங்க.
ஏய் இந்தோ
இவன் ஒருத்தன்.
வணக்கம். ஆக்சுவலா கைஸ், நான் வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன்.
கால் மணி நேரம் ஆகலையா?
ஏய்
இங்க பாரு, ஒரு சைடு போட்டயா?
ஃபிஃப்டி தேர்ட்டி மினிட்ஸ் லேட்டரும் இந்த டென்ட் இவனுக்கு பின்னாடி ஆரம்பிச்ச எல்லா டென்ட்டும் போட்டுட்டாங்க.
டேய் கொஞ்சம்
அப்படி இல்ல, இப்பதான் ஆரம்பிச்சுச்சு.
இது மட்டும்
அவனுக்கு போட தெரியும்.
இங்க பாரு, இப்பதான் ஆரம்பிச்சது, அவனுக்கு போட தெரியும்ன்றா.
நீங்க தானே தப்பான இது இல்ல.
நான் எதுவும் தப்பா சொல்லல.
அவங்க அப்படித்தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க.
ஏய் அங்க அங்க
உனக்கு இன்னும் கரெக்டா ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள நீ போ. டேய் சின்ன பையன் சொல்லி தரான்டா.
அவன் தான் ப்ரோ எனக்கு எல்லாமே, அவனுக்கு தெரியாதா? அவன் குருநாதர் ப்ரோ.
நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு வருவேன், நீ அதுக்குள்ள போட்டிருக்கணும்.
Five minutes later.
Okay. So finally it started. ஒரு ஊரே சேர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கு தினேஷ் போட. ஐ மீன் தினேஷ் தினேஷ் இது போட. ஆ போட்டேன், அந்த ஹோல்ல மோத்தி தான் போட்டு ட்ரை பண்ணிருக்கான். தூக்க மாட்டேங்குதுடா.
டேய் அங்க போட்டீங்களா?
என்னடா பண்றீங்க நீங்க அப்படின்ட்டு தானே.
போட்டாச்சா? இப்போ தூக்குறேன்டா.
இப்ப பாரு டமால்னு விழுவான்னு நினைக்கிறேன். Finally after fifteen minutes of hard work. fifteen எத்தனை நிமிஷம்?
Five minutes.
ஏய் இப்போ புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணனு வச்சுக்கோ.
சரி eight minutes.
Eight மினிட்ஸா? நடு ராத்திரி மூணு மணிக்கு நடு இது எந்த காலையில தான் தெரியும் ஆக்சுவலா நாங்க எங்க உட்காந்துருக்கோம்னு. கொட்டை காடுன்னு தெரியும், பின்னெல்லாம் மண்ணு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு பேர் ஃபிளாட் ஆயிட்டானுங்க அதுக்குள்ள. ஐயோ சீசா தெரிஞ்சிச்சு, சாரி அது எங்களுது இல்ல, யாரோ வச்சிருக்காங்க. ஸோ சுத்தி எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கோம். நடுவுல வந்து ஒரு கேம்ப் ஃபயர் போயிட்டு இருக்கு.
A few moments later.
அந்த பக்கம் கை வைக்காத பாத்துக்கோ பிரபா.
ஹாய் கவின், எங்க இருந்து பேசுறீங்க?
திடீர்னு கண்ணில் லைட் அடிச்சா என்னன்னு தெரியலங்க எங்க இருக்குன்னு.
ஸோ இப்போ டென்ட்டுக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஆறு பேர் இருக்குமா டென்ட்டுக்குள்ள?
வானவில் தான் தெரியாதா?
ஆமாம் ஆறு பேர். Nearly six hundred.
Four Hours later.
இது முடிவில்லடா, ஆரம்பம்.
முடிச்சிடலாமா?